அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு உலகத்தமிழ் விழிப்புணர்வு இயக்கத்தின் அமைப்பாளர் ஐகோவின் அன்பான வணக்கம். அன்பு கெழுமிய தமிழர்களே, இன்று உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் இயற்கையோடு கூடிய தங்கள் இனிய விழாவினை, பொங்கல் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள். கேட்கவும் அக்காட்சியை பார்க்கவும் நெஞ்சு இனிக்கும். ஓர் இயற்கையான திருவிழா, உழைப்பையும் தொழிலையும் வணங்குகின்ற திருவிழா, வாழ்வியலோடு தொடர்புடைய திருவிழா, மனிதாபிமானம் கொண்ட திருவிழா, எந்த மதாச்சார சாதிய தாக்கமும் இல்லாத திருவிழாவினை ஒட்டுமொத்த தமிழர்களும் கொண்டாடும் பொழுது இந்த இனத்தின் பாரம்பரியமும் பழமையும் நமக்கு தென்படுகிறது. இந்த நேரத்திலே ஓர் செய்தியினை உங்களுக்கு விடுக்க கடமைப்பட்டுள்ளேன். தமிழர்களுடைய பொங்கல் திருவிழா என்பது ஏகோபித்த ஒரு உன்னதமான விழா. இதனை நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து கொண்டாட வேண்டும் என்பதே இந்த பொங்கல் நாளில் என்னுடைய செய்தி. அன்பு தமிழர்களே, இனத்தால் மொழியால் தான் மனித குழுக்கள் உலகத்திலே தெரிய ஆரம்பிக்கின்றன. ஆனால் கால ஓட்டத்திலே மதத்தின் அடிப்படையிலே, குலங்கள் அடிப்படையிலே, அதாவது தொழில் சார்ந்தும் வழிபாடு சார்ந்தும் மக்கள் தங்களுக்குள்ளே பிரிந்திருக்கின்றார்கள். தமிழை உயிர் மூச்சாக கொண்ட, அதற்கென்று தனித்துவ வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாட்டை கொண்ட ஓர் இனமாகிய தமிழ் இனத்திலே இன்று தமிழர்களுக்கென்று ஒரு பெருவிழாவாக இருந்து ஆதிகாலம் தொட்டு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஓர் இன அடையாளமாக இருப்பது பொங்கல் விழா. இதனை அனைத்து சமயத்தாரும் கொண்டாடுவதிலே தயக்கம் காட்டுவது மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. கேரளாவிலே காணம் விற்றாயினும் ஓணம் கொண்டாடு என்று தங்களுடைய தேசிய திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். யூதர்கள் தங்களுடைய இன விழாவினை எங்கிருந்தாலும் ஒரு நாள் கூடி, உலகெங்கும் இருந்தாலும் தங்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு கூடி கொண்டாடுகிறார்கள். ஆனால் பாவப்பட்ட தமிழினம் இன்றளவும் சாதி சண்டை, மதச்சண்டையாக போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய அடையாளத்தை மறந்து வருகிறது. ஓர் இனம் தன்னுடைய உயிர்ப்பை பெற வேண்டுமென்றால், இழந்த தன்னுடைய பாரம்பரியத்தை மீட்க வேண்டுமென்றால் அதன் அடையாளம் தெளிவாக இருக்க வேண்டும். தமிழர்களுக்கென்று ஒரு ஆண்டு கூட இல்லை. திட்டமிட்டு ஆட்சியாளர்கள் ஏதோ இரு நாட்களை தமிழர்களுடைய புத்தாண்டு நாட்களாக அறிவித்து ஏமாற்றி வருகிறார்கள். சித்திரையா தையா என்பதிலே குழப்பம் வருகிறது. ஓர் அரசு உண்மையான அரசு நினைத்தால் ஆன்றோர்களை அழைத்து, காலக்கணிப்பாளர்களை அழைத்து, விஞ்ஞானிகளை அழைத்து, தமிழ் அறிஞர்களை அழைத்து, தொல்லியலாளர்களை அழைத்து நம்முடைய புத்தாண்டு எது என்பதை அறிவித்து விடலாம். காலங்காலமாக வசந்த காலங்கள் தமிழர்களுடைய அல்லது உலகத்தாருடைய ஆண்டு விழாக்களாக இருந்திருக்கின்றன. தமிழர்களை பொறுத்தவரையிலே தை மாதம், கார்த்திகை மாதம், சித்திரை மாதம், ஆவணி மாதம் போன்ற மாதங்களெல்லாம் பெருநாட்களாக பெருவிழாக்களாக கொண்டாடப்பட்டு வந்ததை பார்த்திருக்கிறோம். ஆனால் இதுதான் இன்னதென்று வரையறுத்து சொல்வதற்கு வெவ்வேறு ஆதாரங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஆய்ந்து ஓர் நாளை அறிவித்தால் நமக்கென்று ஒரு ஆண்டு விழா இருக்கிறது என்பது ஒரு ஒற்றுமையான உணர்வை கொடுக்கும். அதை கூட இத்தனை ஆண்டு காலம் தமிழ் தமிழ் என்று முழங்கி வருகின்ற எந்த கட்சியினரும் செய்யவில்லை, ஆட்சியினரும் செய்யவில்லை. இது வருந்தற்குரியது. தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய சித்தாந்தத்திற்கேற்ப கருத்துக்கேற்ப நாட்கணிப்பை சொல்கிறார்கள். இது ஆன்றோர்களால் அறிஞர்களால் தீர்மானிக்கப்பட வேண்டியது. முதலாவதாக தமிழர்களுக்கென்று ஒருமித்த ஒருங்கிணைந்த எல்லோரும் ஒப்புக்கொள்கின்ற ஓர் ஆண்டு வேண்டும், ஓர் ஆண்டு நாள் வேண்டும், காலக்கணிப்பு வேண்டும், தமிழர் நாள் அவ்வாறு இருக்க வேண்டும். அதை போல தமிழர்களுக்கு அடையாளமான எத்தனையோ விழாக்கள் இருக்கின்றன. திருக்கார்த்திகை இருக்கிறது, அதை தீபாவளியாக மாற்றி குலைத்து விட்டார்கள். அது மட்டுமின்றி சைவ சமயம் சம்பந்தப்பட்டதாக ஒரு விழா நடத்தி சிவபுராணத்தோடு அதை இணைத்து விட்டார்கள். அதை போல தமிழர்களுடைய பொங்கலை மகர சங்கராந்தி என்று சம்பந்தமில்லாத ஒரு விழாவோடு இணைக்க முயல்கின்றார்கள். இந்த போக்கினை வன்மையாக கண்டிக்க வேண்டும். கேவலமான இழிபிறவித்தனமான அந்த சிந்தனை நம்மிடமிருந்து விலக வேண்டும். பொங்கல் என்பது நான் முன்னரே கூறியது போல இயற்கையோடு இணைந்த விழா. நிறைய கிறிஸ்தவ இஸ்லாமிய தோழர்கள் மூடத்தனமாக முட்டாள்தனமாக இதனை ஒரு சமய விழாவாக நினைத்து வருகிறார்கள். மக்களே, கதிரவன் ஆகிய சூரியன் பகலவன் உழவுக்கு முதன்மையானவன், உயிர்களிலே பச்சையத்தை உருவாக்கி தாவரங்களை வளர்க்கின்றவன், உயிருக்கு வெப்பத்தை ஊட்டி அந்த உணர்வு சலனத்தை தருகின்றவன் என்பதனால், அது என்பதனை உணர்ந்ததனால் தமிழர்கள் கதிரவனை ஆதி முதலாக வாழ்த்தினர். வணங்கினர் என்பது கூட தவறு, வாழ்த்தினர். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சிலப்பதிகாரத்தில் இல்லையா?
இயற்கையை, அது வணக்கம் என்று சொன்னாலும் சரி, வாழ்த்து என்றாலும் சரி, இயற்கையை முதன்மைப்படுத்தினார்கள். தங்களோடு இணையாக உழைத்த ஒரு விலங்கினத்தை கூட, மாட்டினை கூட சமமாக நடத்தி மகிழ்வித்தார்கள். அது ஒரு தொழிலாளர் தினம் போன்றது. பொங்கல் என்பது எல்லோருக்கும் உயிர்களுக்கு உணவூட்ட கொண்டிருக்கின்ற மனிதாபிமான விழா. உணவூட்டும் விழா, உணர்வூட்டும் விழா மட்டுமல்ல, அது ஒரு இயற்கை சார்ந்த விழா மட்டுமல்ல, அது உழவர் திருவிழா மட்டுமல்ல, மாட்டையும் மதிப்பதனால் அது தொழிலாளர் நாள் விழா. அது மட்டுமின்றி காணும் பொங்கலிலே முன்னோர்களை கண்டும் இயற்கையை கண்டும் மகிழ்கின்றோமே, வாழ்த்து பெறுகின்றோமே, அது நம்முடைய வாழ்வியலை குறிக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இப்படி அனைத்து வகைகளிலும் போகிக்கு எவ்வளவுதான் விளக்கம் கொடுத்தாலும் மார்கழி இறுதியிலே கழிவான பொருட்களை அகற்றி புத்தெழுச்சி பெற்றவர்களாக நாம் காண்போம். அதனை நாம் அவ்வாறே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கும் மதச்சாயம் பூசுகிறார்கள். முதலாவதாக நம்மை பிணித்திருக்கின்ற ஓர் இனத்தை பிணித்திருக்கின்ற மதக்கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும். இந்த விழா தனித்துவமானது, தமிழர்களுக்கானது. உலகமெங்கும் கொண்டாடுகிறார்கள் அறுவடை திருநாள். கிறிஸ்தவர்கள் கூட அந்த அறுவடை திருநாளை இங்கே கொண்டாடுகிறார்கள், யூத நாளை இங்கே கொண்டாடுகிறார்கள், தவறல்ல. ஆனால் உலகமெங்கும் முன்னுதாரணமாக உழவர் நாளிலே, இயற்கை நாளிலே வேறுபாடான இந்த பொங்கலை எல்லோரும் கொண்டாட வேண்டும். நிறைய பேர் கொண்டாடாமல் இருக்கிறார்கள். பல கிறிஸ்தவ தேவாலயங்களில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினர் பொங்கல் விழா கொண்டாடுகின்றார்கள். நீங்கள் பிள்ளையார் பிடித்து வழக்கின்ற வழக்கம் என்று ஒரு ஏமாற்றி இருக்கிறது. அதற்கும் நான் இதற்கு முன்பு விளக்கம் கொடுத்துள்ளேன். அது பிள்ளையார் அல்ல. உழவர்கள் தங்களுடைய கழனியிலே பொதுவாக உழும் பொழுது முதல் பிடி மண்ணை, களிமண்ணை எடுத்து கரையிலே வைப்பார்கள், ஒரு பிடியாக வைப்பார்கள். அதை போல எருவை பிடித்தெரு என்று சொல்வார். பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும் என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா? நம்முடைய மாட்டுச்சாணத்தை அப்படி பிடித்து வைப்பது, அதன் தன்மை அறிவது. அப்படிப்பட்ட சாணத்தை பிடித்து வைத்ததை பிறகு கணபதி வழிபாடு வந்த பின்பு பிள்ளையார் பிடித்ததாக சொல்லிவிட்டார்கள். பிள்ளையார் பிடிக்கவில்லை. நான் பலமுறை இதை பற்றி பேசி, இது இயற்கை வழிபாடு, மதத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அசூயை இல்லாமல் இதை கொண்டாடலாம் என்று சொல்லியிருக்கிறேன். முற்றிலும் அது உண்மை என்பதை பல ஆன்றோர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இவ்வாறு இருக்க பலரும் கொண்டாட தயங்குவது வருத்தத்திற்குரியது. பிரச்சனை வரும்போது, சிக்கல் வரும்போது தமிழர்கள் என்பதும், பின்பு மதத்தால் மொழியால் வேறுபட்டு நிற்பதும் தவறு.
என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நமக்கென்று ஓர் அடையாளம் தமிழர், நமக்கென்று ஒரு மொழி தமிழ், நமக்கென்று ஒரு வழிபாட்டு முறை தமிழ் வழிபாட்டு முறை, நமக்கென்று ஒரு வாழ்வியல் முறை தமிழர் வாழ்வியல் முறை, நமக்கென்று தனி பண்பாடு விருந்தோம்பல், காதல், மானம், வீரம் உள்ளிட்ட தமிழர் பண்பாடு இருக்கிறது. அதை போன்ற நமக்கென்று ஒரு விழா இருக்கிறது, பொங்கல் விழா. நிறைய விழாக்கள் இருக்கின்றன. தமிழருடைய எந்த விழாவும் மூட நம்பிக்கை உள்ளதல்ல. தைப்பூசம் உட்பட எல்லாமே நிலவு, காலக்கணிப்பு, இயற்கை இவற்றோடு இணைந்தவை தான் நம்முடைய தமிழர் விழாக்கள். அவற்றையெல்லாம் சுட்ட விரும்பவில்லை. எல்லோரும் எல்லாமே கொண்டாடி கொண்டிருக்க முடியாது. ஆனால் நாம் எல்லோரும் ஒன்று என்பதை உணர்த்துகின்ற ஏதாவது ஒரு விழா, ஏதாவது ஒரு மையப்புள்ளியில் இணைய வேண்டும். அந்த விழா பொங்கல் விழா. இனி எந்த ஒரு சமயம் சார்ந்திருந்தாலும் தமிழர்கள் அந்த சமய சடங்காச்சாரங்களை கருதாது பொங்கலை கொண்டாட வேண்டும். அடுத்த ஆண்டு பொங்கல் அனைத்து தமிழர்களும் அகமகிழ ஒருங்கிணைந்து கொண்டாடுகின்ற விழாவாக இலங்க வேண்டும். தமிழருடைய ஆண்டு கணக்கும் தமிழருடைய அடையாளமும் தமிழருடைய பண்பாடும் தமிழருடைய வாழ்வியலும் வரலாறும் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதற்காக உழைக்க இந்த தை திருநாளிலே நாம் சபதம் ஏற்போம். நம்மை சுற்றி மொழி பகை, இணைப்பகைகள் உள்ளன. அவையெல்லாம் அகன்று போகும் அளவிற்கு அந்த பகைகளை ஆராய்ந்து அவற்றை விரட்டுவதற்கு நாம் வீரர்களாவோம், கள வீரர்களாவோம். தமிழர்களே ஒன்றுபடுவோம், தமிழால் ஒன்றுபடுவோம். நன்றி, வணக்கம்.